பன்னிக்கறி போதும் மாமா, என் அருமை மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
ஐயோ மருமல சின்ன பொண்ணு நல்லா இருக்கா? பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? அது சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
சின்ன பொண்ணு வேணாம். யா
என் மக்கு மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா.
ஏய்
பாய் முடியும்.
சூப்பரா. வாச்சாம்மா, என்னப்பா என்ன தின்னுட்டீங்க?
நீ ஆனது என்ன ஆட்டம்?
இது பரதநாட்டியம்,
வராத நாடகமே ஆடுற பரதநாட்டியம் அம்மா வேகமாடா.
பரதநாட்டியம். ஓ அப்படிலாம் அண்ணம்மா என்ன நினைச்சுன்னு?
எங்க வீட்டில் ஆல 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 காலமெல்லாம் வாழும் வந்தோம், ஆயிரம் ஜென்மம் சேர்ந்தே வாழ்ந்தோம். ஒரு கோடி மலர் தூவி உன் வாட்டம், அங்க ஒரு சொட்டு கண்ணீர் நான்
பூந்தோலையிலே வைத்து சேர்கிறது எந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு புறா கூடுது.
அப்பா, உங்கள் மகள் இருவரையும் வாழ்த்துங்கள்.
மகளே காவேரி,
அப்பா
சொல்லுங்கப்பா.
காவியா, என் செல்வங்களா, என் கண்மணிகளா, அம்மா உடல் இங்கிருக்கிறது, உயிர் இங்கிருக்கிறது அம்மா.
அப்பா என்னப்பா சொல்லுங்கப்பா.
காலமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறம்மா.
இல்லாமல் ஆகட்டப்பா.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
வாழ்க வாழ்க வாழ்க.
நீங்க இருவரும் சந்தோஷமா இருக்கீங்க. என்ன அர்த்தம்
என்ன தெரியாதா உனக்கு?
என்ன என்ன விஷயம் தெரியலா?
ஏய்
தெரியலையடா.
உங்க அப்பாங்க உங்க அம்மாவுக்கு இருந்த நாள் இன்னைக்கு.
ஏய், யார் அவன்? ஏய், இத பாருடா, வெட்டிங் டே, வெட்டிங் டே.
அதுதான் கல்யாண நாளுங்க, கல்யாண நாள்.
டேய், அம்மாவுக்கு அப்பாவுக்கு பொருத்தமா இருக்கு.
கல்யாண நாள். சேர்ந்து சேர்ந்து விட்டுக்கிறேன், இறந்த நாள் வந்துட்டுக்கிறேன்.
மகளே காவியா, அவன் விளையாட்டுத்தனமா சொல்றானே, இவன் எப்ப சாவான் இவன் எப்ப சாவான்னு பெரியவங்க இருமா, ஊர்ல எவனா கொஞ்சம் தன்ட்டா வேலை செய்தானா அவனுக்கு இது என்னத்துக்கு தான் உயிரோடு இருக்குது, சாகக்கூடாதுதானே ஊரே சபிக்கும்.
சொல்லுங்கப்பா. அப்படி சொல்லாதப்பா அப்பா. ஆமா.
ஆனா அவன் சாவ மாட்டான். எவன் சொல்றானா அவன் போடுவான்.
அப்ப நான் போடுவேன்றியா?
ஒவ்வொரு ஆளும் ஒருத்தனை திட்ட சொல்ல அவனுக்கு ஒரு ஆயுள் கூடிக்கொண்டே போகிறது. ஒரு வயசு கூடும், அவனுக்கு குறையும். திட்டங்களுக்கு கூடும், அவனுக்கு ஆயுசு குறையும்.
அப்ப டெய்லி நீ திட்டு.
அதனாலதான் மகளே உன்னை நான் வாழ்த்துவேன்.
சூப்பர்.
வாழ்கை. அம்மா ரோஜா.
ஆமா ஆமா, போடு போடு போடு.
பால்கோவா.
பால்கோவாவா?
ஆமாண்டி, உனக்கு பிடிச்ச ஐட்டம் தான் பண்ணுவேன்.
மிகவும் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்படியா?
நான் செஞ்சு வச்சு தெரியாதா?
ராஜா
நான் புதுசா பலகாரம் செஞ்சு வச்சுனா பாடிச்சா.
என்ன பலகாரப்பா?
ஏய் பாதுஷா,
ஏ பாதுஷா,
அதுதான் சூப்பரா இருக்கும்.
இங்க பாருடா, குலாப் ஜாம் இருக்கு.
குலாப் ஜாம்.
ஆ
ரெண்டு பேரும் உணவறிந்து விட்டு ஓய்வெடுங்கம்மா.
சரிப்பா.
மத்ததை பேசி
ஏய் ஜீரோ சேர்த்து
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். ஏய் உணவதி சொல்லாமலே போயிட்டேன்.
என்னங்க இவ்வளவு சந்தோஷமா இருந்து நீங்க நான் பார்க்கவே இல்லை. என்ன
உன்னுடைய அண்ணனைய தங்கச்சி என்று வராதுகள்.
சொல்லவே இல்லை
வா, வா, வா.
அம்மா நல்லா இல்லையா?
அண்ணா உங்க கூட பேசவே மாட்டேன் நானு.
பார்த்தாயா?
நல்லா இருந்தா போதுமா?
நல்லா இருக்கு. வணக்கம் தளபதியாரே.
அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வா, வாங்க, வாங்க.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா ஐயா? என்ன நல்லா இருக்கிறீங்களா? நோய் நொடி எதுவுமே இல்லை, உடம்புலாம் பிரச்சனை இல்லைல்ல,
எதுவுமே இல்லை.
இல்ல
நல்லா தெரியும். அது போதும். எங்க ஐயா கூட நல்லா இருக்கிறாரு, எங்க அம்மாவும் நல்லா இருக்கிறாங்க.
அப்படியா?
ஏடா அறிவுதாயா? நீ பெரிய மச்சான் தளபதி ராணியா? என்னடா வேன்ல ஒரு மச்சம் வந்தானே, கூட வந்தானே, மறு இறங்குனானே, மறுபடியும் யாரு நானே பாக்கல.
ஏய் யாரு வேலையா நீ?
என்ன யாரு வேலையா? வயிற்று கலக்குது இறங்கு விட்டு வச்சுக்கா.
ஏய் கழுவுனியாடா?
ஏ பாருமா சுத்தமா.
சி
என்ன என்ன போய் சந்தேகப்பட்டு கேக்குற?
அறிவு அறிவு கடவுளுக்கு இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது.
என்ன ஏமா என் தலைமையில
பொறுப்பு இல்லாம பதில் சொல்றது எப்படி அது?
கல்யாணமே என் தலைமையில தானே?
ஆமாண்டா.
அருமையா போச்சு மாமா.
அவர் பொண்ணுடா.
அவரு
இல்லம்மா, இவர் மாதிரியே எனக்கு ஒரு மாமா இருந்தாரு.
ஓ மருமலை மருமலை,
பாரு.
யோகராடியா மாமனாரே, மாமனாரே
டீ தண்ணி போடணுமா, காப்பி தண்ணி போடணுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
காப்பி தண்ணி வேணாம், வேற என்ன வேணும்?
யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, யாருமா மாமா கூழ் இருந்தா போதும் மாமா.
என்னடா அது கம்மஞ்சோறு வேணாமா? நெல்லு சோறு வேணாம். கூழா? ஆட்டுக்கறி ஆகட்டுமா?
மட்டன்
கோழிக்கறி ஆகட்டுமா?
நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
என்னடா அது ஆட்டுக்கறி வேணாமா? கோழிக்கறி வேணாமா? ஐயோ ஐயோ, மருமலா, சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
யார் அது?
பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
என்னடா அது?
அது சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா, என் மக்கள் மாமா மத்ததெல்லாம் சொத்த மாமா.
சின்ன பொண்ணு வேணாம். யா ஏய், தாருகளை விட்டு விடும். சின்ன பொண்ணு வேணாமா, பெரிய பொண்ணு வேணாமா, அத்தை வேணுன்ற.
அத்தை மாசமா இருந்தியா?
மாசமா தான் இருக்குது.
டெலிவரி ஆயிடுச்சா?
நாளைக்கு 12க்கு டெலிவரி டேட்டு.
12ங்களா? டைம் வேற சொல்லிட்டாங்களா?
ஏண்டா டேய், சொந்தம் கொண்டாட்டீங்களா?
ஏங்க எங்களுக்குன்னு பாசம் இருக்காதா?
இருக்குதானே செய்யும்.
அதானே மாமனார் மறுப்புள்ளியாச்சே. சரி வந்து விஷயம் பேசுவோமே.
ஆமா ஆமா ஆமா,
மறுபிள்ளை கொஞ்ச நேரம்.
மாமா, திடீரென்று விஜயம் செய்திருக்கிறீங்க, என்ன காரணம்
போ மாமா,
இருக்கு காரணம். ஏன் தெரியுமா வந்திருக்கோம்?
சொல்லுங்க.
எங்களுக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன் கதிரவன்.
கதிரவன்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
பெண் கேட்க வந்திருக்குமா?
என்ன மாமா விளையாட்டு தனமா கேட்கறீங்க?
என்ன
கதிரவனுக்கு பெண் கொடுக்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதானே அதானே
உங்களுக்கு சம்மந்தம்னா எனக்கு சம்மந்தம். யாரு?
சம்பந்தமா?
சி சம்மதம்.
எங்களை கேட்கலாமா நீங்க?
ஏமா
அன்றையே முடிவெடுத்து தானே இது பரிசம் போட்டது மறந்துட்டீங்களா?
இருந்தாலும் இப்ப கேட்கணும் இல்ல ஒரு வார்த்தை.
ஏமா சின்ன வயசுல பருத்து போட்டீங்க, இப்ப இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
அதானே.
சம்மந்தியா
எங்க வாக்கெல்லாம் மாறாதுடா எப்பவுமே.
அப்படியா?
ஆமா.
சரி, எங்க வீட்டுக்கு வர வேண்டிய மருமகனை பார்க்கணும்.
என்னன்னா
எங்க இருக்காங்க கூப்பிடுமா?
குழந்தைங்களை பார்க்காம இருக்க முடியுமா உங்களால?
அதானே.
சின்ன வயசுல பாத்தீங்க.
கூப்பிடுமா.
காவேரி
அத்தைய மாமா வந்திருக்கிறாங்கம்மா.
ஏய் இதான் உன் நாட்டு இங்கிலீஷா மாமா?
ஏய், என்ன வச்சுடா?
அத்தை மாமா வந்திருக்காங்க. அண்ணா எப்போ வந்தீங்க மாமா? எப்போ வந்தீங்க?
ஏமா அடே பாத்தியா பாத்தியா எவ்வளவு
வா வா, என்ன ஒரு பணிவு.
நல்லா இருக்கிறீங்களா?
அடக்கம் அடக்கம் அடக்கம்.
மருமக பாத்தியா நல்லா குஞ்சு கும்பிட்டு.
ஏய்
குனிந்து கும்பிட
ஏய் பண்ணிவிடா அண்ணன் பண்ணுங்க.
மாமா பால் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
மா பீர் இருக்குதா?
சொன்னதே போதுமா?
ஏய் ஐயோ அதெல்லாம் வேண்டாம்டா,
பீர் இருக்குதா? மா ஒயின் இருக்குதா?
என்னத்துக்குடா ஏன்டா அதெல்லாம் கேக்குற?
விட்டுடா.
இருக்கார பையன் சுமாரா.
பீர் ஐயா சாப்பிடுவாரு, ஒயின் அம்மா சாப்பிடுவாங்க.
இங்க பாருங்க, ஆடை சாகிட்டுமா, கோழி அடிச்சுக்கிறோம், முடிக்கிறோம், ரெண்டு வரலும் முட்டை வரலும் மீன் வரலும் என்ன
எவ்வளவு பாசம் பத்தியா?
மீன் வறுத்து வச்சிருக்கத்து.
குஞ்சு மீனுக்குதா? ஓ, சின்னதா இருக்குமா?
டேய் ஏண்டா
சின்னதா இருக்குமா அந்த மீனுமா?
வாய கட்டி வச்சிருந்தாங்க.
குட்டின்னு சொல்லணும்டா, அப்படி சொல்லக்கூடாது.
ஆறா மீன், அந்த ஆறா மீன்.
குட்டி மீன்.
குட்டி மீன் சொல்றோம்.
ஆ, மீன் குட்டி.
நாய் தலை இருந்தா பெற்று வைங்கம்மா.
ஏய்,
ஐயோ,
ஐயா ஐயா ஐயா.
அவனுக்கு வை முதல்ல.
ஏங்க இப்படி எல்லாம்?
யார் இருந்தாலும்
இந்த ஆளா? ஏங்க என்ன போய் இந்த ஆள் இருந்தது?
எங்க நாட்டை காவலர்.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இதுல பெரிய பொண்ணு எது சின்ன பொண்ணு எது?
அப்படியா?
என் பெரிய பொண்ணு இவ, சின்ன பொண்ணு இவ.
இது பெரிய பொண்ணா அது சின்ன பொண்ணா?
ஆமா.
அடடா அடடா அடடா, தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணை பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணை பார்த்தா சப்ப வருது சப்ப.
அடங்கொக்கல
வாக்கால
உக்கால என்ன சொன்ன?
ஏய்
ஏமா நம்ம வீட்டு மறக்கமா? ஓஹோ, நம்ம குடும்பத்தை தூக்கிடும்.
ஏய், இங்க பாரு, எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னு நினைச்சுக்காதே.
ஏன்
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நாங்களே.
தெரியுமே, வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
என்ன ஏய் போதும், என்ன
டேய் டேய் ரமேஷ் வாடங்க.
என்னக்கா
ஏன்டா புரியாம பேசுற?
சொல்லு சித்தி.
சித்தி மாதிரி இருக்குது.
வெள்ள புடிங்கிடுவேன். டேய், இது யார் மாதிரி தெரியுமா?
யார் மாதிரி?
எங்க அண்ணி மாதிரி.
யார் மாதிரி?
இவ எங்க அண்ணன் மாதிரி.
ஆனா உன்ன மாதிரி தான் நம்ம குடும்பத்துல யாரும் இல்லை.
நீ இருக்கீங்கடா.
நீங்கடா
நான் காவல்காரமா. சரி வந்து விட்ட குழந்தைன்னு சொல்லுங்க.
அத்தை மாமா, நீங்க இரு வரை எதுக்கு வந்துக்கிறீங்க?
சந்தோஷமான விஷயம் டி.
இரு, சந்தோஷமான
என்ன
அம்மா ஒன்னும் சொல்லாத முன்னே
விஷயம்.
என்னம்மா?
இன்னும் சிரிக்கவே இல்லை, இருமா.
சிரிக்குது பாரு.
ஏன் வந்தீங்க அத்தை?
உங்க அம்மா திரையில போந்தது.
டேய்
அம்மா சொல்லாத முன்னே சிரிக்குது பாருமா. அது அவ்வளவுதான் அதிகம். அவ சொல்லுவா சிரிக்குது பாரு.
ஏம்மா, என்னுடைய மகனுக்கு பெண் கேட்க வந்திருக்கோம்.
பெண் கேக்குவா?
ஆமா
என்னதானே?
பாரு அழியுது பாரு கஷ்டமா.
உண்மையா? பெரியவா அங்க இருக்கிறா, அவளை விட்டுட்டு உன்னை எப்படிமா கட்டு மாமா?
வாய மூடு மாமா, சும்மா.
இன்னைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை யாருனாலும் சீன் ஓட்டுருவோம்.
ஆய மூடு. ஏய் ஏன்டி ஆய மூடு சொல்ற?
நீ என்ன இப்படி அழியுது? பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
யா எனக்கு
இல்ல உனக்கு மாப்பிள்ளை பேர் ரெடியா இருக்கிறார்.
யாரு?
ஆபரேட்டர். அம்மா அம்மா அண்ணு தூங்கி கிடப்பா, யாரும் வச்சுன்னு போக மாட்டாமா.
என் கூட ரெண்டு பேரும் பேசாதீங்க.
ஏம்மா?
அவங்க
ஐயா
ஏய் சின்னவளே.
அப்படின்னு சொல்லணும். அந்த அம்மா கம்முன்னு நின்னுக்குது.
இங்க பாருங்களேன், அது வந்து அவளை சொல்லி தப்பு இல்லை, அத்தை உங்க மேலதான் தப்பு.
ஆமா,
ஏன்
எனக்கு இன்னொரு பிள்ளைய பெத்துக்க வேண்டியதானே?
அதுக்குதான் ஆபரேஷன் பண்ணாத பண்ணாத எங்க பண்ணி நிக்கிறோம். பண்ணாதானே இன்னொரு பையன் பெற்று வச்சிருந்தா அந்த பொண்ணு கட்டி மாதிரி இல்ல.
அடுத்த குமாரா.
ஏமா எப்படி ஒன்னா விட்டுலாமா?
எப்படி
அட தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவச சொல்றாங்களா?
ஆடி தள்ளுபடியா?
இதை கட்டி போவோம், அதை தள்ளி போவோம்.
ஏய்
அடிச்சுன்னு வச்சுக்க, அந்த மாதிரி பெண்கள் நான் கிடையாது. அத்தை நிஜமாவே தான் சொல்றீங்களா?
உண்மைதாம்மா.
ஆமாமா, சூப்பராக.
மாமா நல்லா இருக்காரா?
வர முகூர்த்தத்துல மாமா
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. வைத்திரா, தாமதத்தை மாற்றிக் கொள்வோம்.
போறாரு மாப்பிள்ள.
பெண் எனது பொண்ணுனது,
ரைட்டு,
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
எல்லாம் ஊதா ஊடிங்க வேற சும்மா மாத்தி நிக்கிறீங்க.
பெண் எனது பொன் உனது.
அவ்வளவுதான் போங்க.
வாங்க வாங்க.
இருந்தாலும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க.
ஏன்
ஏங்க வெளியே கல்யாணம் வெள்ளிக்கிழமை வேணாங்க.
நாள் சரியில்லையா?
நாள் சரியில்லை.
அப்படின்னா சனிக்கிழமை.
சனி வந்து பார்த்து பிடினா சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு அன்னைக்கு வேணாம்.
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாங்க. அட செவ்வாய் ஆவாய் நாங்க செவ்வாய்க்கிழமை வேணாம்.
செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை.
புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வர்றது அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
விவசாயனோ கசாயனோ இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து வைங்க.
நல்ல நாள்.
என்னைக்கு வைக்கணும் நீ தான் சொல்லுப்பா.
16ஆம் நாள் வச்சுங்க.
மறுப்புல மறுப்புல மறுப்புல
அப்படியே
என்னப்பா
ரொம்ப லாங்க மறுப்புல கிட்ட எட்டா நாத்தே வச்சுக்கலாம், சீக்கிரமா முடிச்சிடும்.
16 அவ்வளோதான்.
இதெல்லாம் வைக்கணும். நாத்து
எதுக்கு நாள்?
ஏங்க பட்டுன்னு முடியும்னா 8ஆம் நாள் வச்சுங்க.
எதுக்குடாது?
யாருக்கு யாரு கேட்டோம்?
காரியத்துக்கு வைப்பாங்க அது.
யாருக்கு கேட்டோம்?
சரி வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
என்னைக்கு?
என்னைக்கு?
சுக்கிரவாரம்.
ஐயோ ஐயோ,
அதனாண்டா வெள்ளிக்கிழமை.
மாத்திரை என்கிட்ட சொன்ன
இந்த கன்வேட் தான் மாத்தி மாத்தி சொல்லிங்கிறோம்.
இன்னைக்குதான் சுக்கிரவாரம். இன்னைக்குதாடா? இன்னைக்குதான் சுக்கிரவாரம். ரைட் வாங்க.
அன்னைக்கு வச்சுலாம் ஐயா.
ஆமாண்டா. இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி.
என்ன
என்னங்க யாரா செத்துட்டாங்களா?
டேய், குடிக்காரன் யாரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
உன் அம்மால கல்யாணமே நடக்காதாங்க.
ஏண்டா
கல்யாணம் நடக்காது. குடிகாரன் வரலன்னா கல்யாணம் நடக்காது.
டேய், தண்ணி சாப்பிட்டு வந்தா கிராண்டா பண்ணுவாங்க.
ஏங்க குடிகாரன் வரக்கூடாதுன்னா சத்தத்துல 8 பேர் தான் இருப்பேன்.
டேய்,
யார் யாரு
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர்,
அவங்களே போதுண்டா.
போதும்.
கூட்டம் சேராது.
டேய்,
நீ வித விதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
வேற
பேர் வராது.
ஒரு கோட்டரை கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு சூப்பரான கல்யாணம்.
இல்லைன்னா பேர் வராதா?
சத்தத்துல காலையில ஏற்றி வச்சு ஒரு குவார்டர் குத்துனா பாத்ரூம் ஆட சாப்பிட்டு சமையல் கட்டு வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொய்வணும்.
போயணும், ஓடிக்கணும்.
4 டேபிள் தூக்கி போட்டு உடைக்கணும். கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
ஆயிரம் ஆயிரம் போட்டு நோத்து நோத்து நோத்துனா.
டேய், குடுத்துட்டு வராதீங்கடா.
டேய் அப்புறம் நாள் தேவையில்ல.
ஏய்,
டேய், குடுத்துட்டு
கல்யாணம் நடக்காதுங்க.
உம்மால கல்யாணம்
வராதீங்கடா.
ஏய் நடக்காதுப்பா கல்யாணம்.
நடக்காதா? மொத்த நடக்காத. கோட்டை கட்டிக்கல நடக்காதா?
கல்யாணம் நடக்காதா? குவார்டர் கொடுக்கல கல்யாணம் நடக்காதுன்னா யார் சொன்னா நடக்காது?
பெரிய சண்டையா நடக்காதா?
அண்ணா
யார் சொன்னா கல்யாணம்?
அண்ணா அண்ணா, அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
வாய் வாய்
டீச்சர்
அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுது.
அங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சு. போடு, குட்டுன்னு போடு, குட்டுன்னு போடு.
தூக்கம் ஏன்
நீ.